நரசிம்ம பாளையத்தில் உள்ள எடமணச்சேரி முதுகெலும்பு ஆயுர்வேத மருத்துவமனையில் பொதுமக்களுக்கு இலவச மருத்துவ பரிசோதனை முகாம் நடைபெற்றது மனிதனின் வாழ்க்கையில் நீண்ட ஆயுளுடனும் ஆரோக்கியத்துடனும் வாழ்வதற்கு ஆயுர்வேதம் நமக்கு அளித்த ஓர் அரிய வாய்ப்புதான் ஆயுர்வேதா என்பது நோய்களை குணப்படுத்துவது மட்டுமின்றி அவற்றை முன்கூட்டியே தடுத்து நிறைவான ஆரோக்கியத்துடன் வழங்க செய்வது இந்த சிகிச்சையின் முக்கிய நோக்கமாகும் கேரளா பாரம்பரியமிக்க இந்து சிகிச்சை முறையானது வெளிப்புற சிகிச்சையின் மூலம் அதிக பழனை அளிப்பதால் உலக அளவில் அங்கீகாரமிக்க சிறந்த சிகிச்சையாக விளங்குகிறது குறிப்பாக தற்போது உள்ள காலகட்டத்தில் மனிதர்களுக்கு முதுகு வலி கால்வழி கை கால் வலி கழுத்து வலி நரம்புத்தோல் பிரச்சினை என்பது அதிகமாகவே உள்ளது இத்தகைய பிரச்சினைகளுக்கு கோவை நரசிம்ம நாயக்கர் பாளையத்தில் அமைந்துள்ள எடமனச்சேரி முதுகெலும்பு ஆயுர்வேதா மருத்துவமனையில் நிரந்தர தீர்வுகளை வழங்கி வருகின்றனர் இந்நிலையில் பொதுமக்கள் தங்களது உடம்பில் உள்ள பிரச்சனைகளை பரிசோதனை மேற்கொள்ள எடமணச்சேரி முதுகெலும்பு ஆயுர்வேத மருத்துவமனையில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது இந்த மருத்துவ முகாமில் கலந்து கொண்டவர்களுக்கு ரத்த அழுத்தம் ரத்த சர்க்கரை சோதனை மற்றும் எலும்பு களி எலும்பு கனிம அடர்த்தி சோதனை இலவசமாக பார்க்கப்பட்டது இந்த முகாமில் முதுகெலும்பு நிபுணர் டாக்டர் டோனா ஜார்ஜ் நரம்பியல் நிபுணர் டாக்டர் சான் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு எலும்பு நரம்பியல் தோல் முதுகெலும்பில் வரக்கூடிய நோய்களுக்கு இலவசமாக ஆலோசனை மற்றும் மருந்துகள் வழங்கப்பட்டது இதில் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர் எடமணி ஆயுர்வேத முதுகெலும்பு மருத்துவமனையில டாக்டராக டாக்டராக இருக்கேன் இங்க வந்துட்டு இன்னைக்கு சண்டே நாம இலவசமா கேம்பு நடத்திடம் கண்டிப்பாக இந்த முதுகு தண்டு வடத்துக்கும் எலும்பு நரம்பு சம்பந்தமான எல்லா பிரச்சனைக்குமே இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து பயன்பெறணும் அப்படின்ற எண்ணத்தோடையும் நோக்கத்தோடையும் நிறைய பேர் இதுக்கு இல்லை செலவாகுமே அப்படின்னு இருப்பாங்க அப்போ கண்டிப்பாக அப்படி இல்லாம அவங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட நாங்கள் இந்த ஃப்ரீ மெடிக்கல் கேம்ப கண்டக்ட் பண் பண்ணிட்டு இருக்கோம் ஆஹ் முதுகுத்தண்டுவடம் சா சம்பந்தமானதும் எலும்பு நரம்பு சம்பந்தமான எல்லா நோய்க்குமே நம்ம ஆயுர்வேதத்துலையும் தீர்வு இருக்கு அப்படின்ற இதை மக்களுக்கு நாங்கள் எடுத்து சொல்ல விரும்புறோம் நம்ம ஹாஸ்பிடல் வந்து முதுகு தண்டுவடம் ஸ்பைன் இருக்கு இல்லைங்களா ஸ்பைனும் அப்புறம் எலும்பு நரம்பு

சார் முதுகு ஃபங்க்ஷனே இருக்காது ஏன்னா ஸ்பைனல் கார்டுக்கு ஏதாச்சும் ஒரு டேமேஜ் வந்ததுன்னா நம்மளுக்கு பாடியே இயங்காது கட் ஆனா கூட ஃபங்க்ஷன் இருக்காது பேரலைசஸ் ஆயிரும் அந்த மாதிரி அதோட இம்பார்ட்டன்ஸ் வந்து நிறைய பேருக்கு தெரியல இப்போ ஹார்ட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் எல்லாருக்குமே தெரியும் பிரெயினோட இம்பார்ட்டன்ஸ் ஆஹ் கிட்னி அதோட இம்பார்ட்டன்ஸ் எல்லாமே எல்லாருக்குமே தெரியும் ஆனா முதுகு தண்டுவடம்னா யாருக்குமே தெரியல அதோட இம்பார்ட்டன்ஸ் இதை விட எல்லாமே இல்லைன்னா இதோட அதே முக்கியத்துவம் வாய்ந்தது நம்மளோட முதுகு தட்டுவடம் கூட ஏன்னா அது அதுதான் நம்மளுக்கு எல்லா உடம்புலயே இருக்கிற எல்லா நர்வஸுக்குமே ஆதாரம் இன்சூரன்ஸ் கிளைம் ஆகுங்க இப்போ எந்த கம்பெனியில இருக்கிற இன்சூரன்ஸா இருந்தா கூட அது வந்து ஃபுல்லாவே கிளைம் ஆகும் கிளைம் ஆயிட்டு தான் வருது நம்மளுக்கு எல்லாருமே இன்சூரன்ஸ் இருக்கிறவங்களும் வராங்க அவங்களுக்கு கிளைம் ஆயிட்டு இருக்கு சார் இது வந்து எங்களோட ஹாஸ்பிட்டல் வந்து ஆயுர்வேத ஹாஸ்பிட்டல் ஆயுர்வேதம்னா நம்ம வந்து சர்ஜரி குணப்படுத்துற இடம் இடம்தான் அப்போ நம்மளுக்கு இங்கே சர்ஜரி இல்லை சர்ஜரி இல்லாம நம்ம எக்ஸ்டர்னலாக ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதோட கொஞ்சம் மருந்தும் கொடுத்து ரெடி பண்ற இடம் தான் நம்மளோட ஹாஸ்பிட்டல் சார் சார் அதான் முதுகு தண்டுவடத்துல என்ன பாதிப்பு இருக்குன்னு ஃபர்ஸ்ட் நாம கண்டுபிடிக்கணும் அதை வந்துட்டு கண்டுபிடிச்சிட்டு அதை நிவர்த்தி பண்ணிக்கலாம் இந்த சர்ஜரி இல்லாமயே நம்மளால கண்டிப்பாக ஒரு ஒரு அளவு வரைக்கும் அதாவது ரொம்ப சிவியராக இருந்தால் ஒரு அளவு வரைக்குமே நம்ம நம்மளால் அவங்கள கண்டிப்பாக கியூர் பண்ணி ரிவர்ஸ் கொண்டு வர முடியும் அவங்களோட நார்மல் வாழ்க்கைக்கு திரும்பி கொண்டு வர வைக்க முடியும் இந்த மு வணக்கம் நான் டாக்டர் டோனா முதுகெலும்பு அப்படிங்கிறது தாங்க நம்மளுக்கு ஆயுர்வேதம் பிரெயினை விட இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது வந்து தான் ஏன்னா அது இருந்தால் மட்டும்தான் பிரெயின் கொடுக்கற அந்த சிக்னல்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து போய் ஒவ்வொரு உறுப்புக்கெல்லாம் போய் சேரும் அப்போ அந்த கனெக்ஷன் இருக்கிற வரைக்கும் தான் எல்லா ஊருக்குமே ஒர்க் ஆகும் அதில் வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு நம்மளுடைய ஒவ்வொரு செயல்பாட்டையும் வந்து அது பாதிச்சுக்கிட்டே இருக்கும் அப்போ இது வந்து எந்த அளவுக்கு முதுகு தண்டுவடத்தை நம்ம பாதிப்பு இல்லாமல் கொண்டு வர்றது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம் இப்போ வந்து அதில் வரக்கூடிய கம்ப்ரெஷன்ஸு டீஜெனரேஷன் அதாவது எலும்பு டிஸ்க் தேய்மானம் டிஸ்க்கு அதாவது போன் டிஸ்பிளேஸ்மெண்ட்டு அதே மாதிரி வந்து டிஸ்க் ப்ரொலாப்ஸ் இது மாதிரி முதுகு தண்டுவடம் சம்மந்தப்பட்ட நிறைய வியாதிகள் இருக்குது அது அந்த நரம்பு பிரச்சனைனால வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து நம்ம பார்த்துக்கலாம் அதை எந்த அளவுக்கு மற்ற மக்களுக்கு வந்து அந்த அவேர்னஸை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து நான் அந்த இம்பார்ட்டன்ஸை தான் வந்து சொல்லிகிட்ருக்கோம் எந்தளவுக்கு அது வராமல் நம்ம தடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுலையும் நம்ம வந்து பெரிய ஒரு முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்கோம் ஆயுர்வேதம் எஸ்பென்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நோயை இருக்கும் சார் இது வந்து ஒரு மெடிசனால மட்டும் நம்ம ரெடி பண்ண முடியாது இதனோட ஒரு மெயின் பிரச் ஒரு ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கனாலே வந்து அதனோட போனோட அலைன்மெண்ட்டை சரி பண்ணி நர்வை வந்து ஸ்டிமுலேஷன் கொடுத்து நார்மலான ஃபங்க்ஷனுக்கு திரும்ப கொண்டு வரது தான் அப்போ வந்து அது வந்து கொஞ்சம் லாங் ப்ராசஸ் தான் பட் இருந்தாலும் பர்மனண்ட்டாக இருக்கும் அதுதான் சர்ஜரி பண்ணி முடிச்சுட்டு வரவங்களே வந்து திரும்பவும் வந்து வழி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது திரும்பவும் நம்ம அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து நார்மலா அவங்கள பண்ண வைக்கிறோம் அதாவது சார் இது வந்து எதுவுமே நம்ம ஆர்டிபிஷியலா பண்ணி வைக்க முடியாது ஆயுர்வேதம் அப்படின்னாலே வந்து நம்ம உடம்பே நம்ம சரி பண்ணுறதுக்கான வழிமுறைகளை நம்ம செஞ்சு விடுறது தான் அப்போ ஆட்டோமேட்டிக்காக அது வந்து அந்த நார்மலாக வர்றதுக்கு ஒரு சில டைம் எடுக்கும் கண்டிப்பாக எடுக்கும் ஆனால் அது உங்களுக்கு ஒரு பாதிப்பை கொடுக்காத அளவுக்கு கண்டிப்பாக பெர்மனண்ட்டாக இருக்கும் அது வந்து ஒரு பிரச்சனையே சார் சின்ன வயசுல இருந்து பெரிய முத பண்டைய காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஏஜ் பீப்புளுக்கு அந்த மாதிரி பிரச்சனை வரும் இப்ப அத அந்த ஏஜ் டிஃப்ரென்ஸே இல்லாம வந்துகிட்டு இருக்கு அப்போ கண்டிப்பா வந்து அவங்களுக்கு இவங்களுக்குன்னா நம்ம ஆயுர்வேதம் எப்பவுமே வந்து எல்லாருக்கும் ஒரு காமன் ட்ரீட்மெண்ட் கிடையவே கிடையாது ஒவ்வொருத்தரோட பிரகிருதி பாத்துதான் அவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம ட்ரீட்மெண்ட் எப்போவுமே இருக்கும் டிஃப்ரெண்ட் எடுத்துக்கலாம் அதுக்கு அதுக்கு சம்மந்தம் சம்மந்தமே இல்ல அது டிஃப்ரெண்ட் ரெண்டர்லயும் வந்து ரெண்டுமே ரெண்டு டிஃபரெண்டான வந்து இங்கிலீஷ் மெடிசன் மாதிரி ஒரு சடன் ரிலீஃப் வந்து எப்பவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது எப்பவுமே சடன் ரிலீஃப் வேணும்னா நம்ம ஆயுர்வேதம் அலுபதி தான் போக வேண்டியது இருக்கும் ஆனா ஆயுர்வேதம் உங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆனாலும் பர்மதன்டா இருக்கும் another okay, okay.